Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சாலமோன் ராஜா சொல்லியதை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அப்படியே சொன்ன ஜனங்களுக்குத்தான் சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புத்தகத்தில் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியுள்ளார். சாலமோன் தான் கண்டு உணர்ந்தவைகளையும் தான் அனுபவித்த ஆசீர்வாதங்களையும் தன்னுடைய தகப்பன் தாவீது மூலமாக கற்றுக்கொண்டவைகளையும் அவர் மூலமாக பெற்ற ஆசீர்வாதங்களையும் கர்த்தரிடத்தில் பெற்ற கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் தன்னுடைய ஜனங்களுக்கு தெரிவிக்கும்படியாக தன்னுடைய ஜனங்களும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை தேடி நாடி வாழ்ந்து ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றுதான் எழுதியுள்ளார். இந்த வசனத்தை சாலமோன் நமக்காக ஏன் எழுதி வைத்துள்ளார் என்று ஆராய்ந்து பார்த்தோமானால், பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்ததைக் கண்டு இஸ்ரவேலர்கள் பயந்தார்கள். எனவே சாமுவேலிடம் வந்து நீர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். சாமுவேல் இஸ்ரவேலர் எல்லோரையும் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதிக்கு முன்பாக வரச் சொன்னான். அவர்கள் அங்கு மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதிக்கு முன்பாக வந்து நாங்கள் பாவம் செய்தோம் என்று தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு உபவாசம் பண்ணி கர்த்தரை வேண்டிக் கொண்டார்கள். பெலிஸ்தியர்கள் மிஸ்பாவுக்கு துரத்தி வந்ததை அவர்கள் அறிந்து அதன் நிமித்தம் மிகவும் பயப்பட்டு சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தியரின் கைகளுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கும்படி எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்கள். சாமுவேல் இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக சாமுவேல் செய்த விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு மறு உத்தரவு அருளச் செய்தார். அதாவது கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கத்தை பெலிஸ்தியரின் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக விழுந்தார்கள். அதாவது இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு முன்பாக தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்தார்கள். எனவே கர்த்தரிடத்தில் இரக்கம் பெற்றார்கள். எனவேதான் இஸ்ரவேலர்கள் முன்பாக பெலிஸ்தியர்கள் விழுந்தார்கள். அடுத்தபடியாக சவுலையும் தாவீதையும் கர்த்தர் தான் ராஜாவாக தெரிந்து கொண்டார், அபிஷேகம் பண்ணினார். ஆனால் பாவம் செய்த சவுலை ராஜ்ய பாரத்திலிருந்து தள்ளிவிட்டார். அதேபோல் பாவம் செய்த தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்றார். அதற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால், சவுல் இரண்டு பாவங்களை செய்தான். அதாவது கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு விரோதமாக சாமுவேல் செய்ய வேண்டிய தகன பலிகளை சவுலே செய்தான். அடுத்து கர்த்தர் சவுலிடம் சாமுவேல் மூலமாக, நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் அனைத்தையும் கொன்று போட கடவாய் என்றார். ஆனால் சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நலமானதை எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டான். கர்த்தருக்கு முன்பாக அவன் செய்த இந்த பாவத்தை சாமுவேல் சுட்டி காட்டிய போதும் அவன் அதை தவறு, பாவம் என்று ஒத்துக்கொள்ளாமல் மறைத்தான். எனவே அவன் கர்த்தரால் தள்ளப்பட்டான். அதேபோல் தாவீதும் இரண்டு பாவங்களை செய்தான். உரியாவை கொன்று அவனுடைய மனைவி பத்சேபாளை தனதாக்கி கொண்ட பாவத்தை செய்த போதும் தன்னுடைய ஜனங்களை தொகையிடுங்கள் என்று கட்டளையிட்டு கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்த போதும் தீர்க்கதரிசிகளால் எச்சரிக்கப்பட்டவுடன் தாவீது கர்த்தருக்கு முன்பாக தன்னுடைய பாவங்களை மறைக்காமல் கர்த்தரிடத்தில் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் இரக்கம் பெற்றான். எனவே கர்த்தர் தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்றார். இதனால் தான் சாலமோன் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நமக்கு நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதி வைத்துள்ளார். எனவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அழைக்கப்பட்ட நாம் கர்த்தருக்கு மறைவான பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிட்டு மனந்திருந்தி பாவ மன்னிப்பை பெற்று அவைகளை விட்டுவிட்டு வாழ்ந்தோமானால் கர்த்தருடைய இரக்கத்தையும் தயவையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று தலைமுறை தலைமுறையாய் கர்த்தரோடு ஆசீர்வாதமாய் வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய இருதயத்திற்கு பிரியமாய் வாழ்ந்த தாவீதை எங்களுக்கு முன்மாதிரியாக தங்கள் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சாலமோனின் வார்த்தைகளின்படி நாங்கள் எங்களுடைய பாவங்களை மறைக்காமல் உம்முடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அவைகளை விட்டுவிட்டு உம்மிடத்தில் இரக்கத்தை பெற்று ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.